ஹலோ கைஸ், எனக்கு வீடியோவில் வந்து நம்ம யூஎஸ் ஸ்டாக்ஸில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்தியாவில் இருந்துட்டு யூஎஸ் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ண முடியுமா அப்படின்னு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்தேன். அப்போ தான் இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்குது அப்படின்றத நான் கண்டுபிடிச்சேன். ஒரு சில கம்பெனிஸ் வந்து குளோபல் புரோக்கர்ஸோட டைப் வச்சுருக்காங்க, அவங்க மூலியமாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்படி ஒரு ஆப்பு தான் அந்த ஐஎன்டி மணி அப்படின்ற ஒரு ஆப்பு. அதை நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு சில ஆப் இருக்குது, அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு நான் டெஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறமா வீடியோ போடுறேன். இதில் வந்து நான் மணி இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ப்ராஃபிட் எடுத்திருக்கேன், அதனால தான் அதில் காட்டுறேன். ஓகே, இப்போ ஆப் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் உங்களோட அக்கௌண்ட் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணணும். டிமேட் அக்கௌண்ட் மாதிரி தான் அது. இந்த கேஒய்சி பேங்க் ப்ராசஸ் எல்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் முடிச்ச உடனே உங்களுக்கு ஆப்புக்குள்ளே இப்படி தான் காட்டும். ஸோ இதில் வந்து இந்தியன் மார்க்கெட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம், மியூச்சுவல் ஃபண்டில் போட்டுக்கலாம், அப்புறம் யூஎஸ் ஸ்டாக்ஸில் கூட போட்டுக்கலாம் அப்படின்னு நிறைய ஆப்ஷன் எல்லாமே இருக்குது. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது யூஎஸ் ஸ்டாக்கில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, அதுலேருந்து எப்படி ப்ராஃபிட் எடுக்கிறது, நான் எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்கேன் அப்படின்றத காட்டுறேன். நீங்கள் இந்த ஆப்பை நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். கீழே பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ் ஸ்டாக் அப்படின்ற ஒரு டேப் இருக்குது, அதுக்குள்ளே போய்க்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஃபார்ட்டி செவன் ருபீஸ் கிட்ட என்னோடய போர்ட்ஃபோலியோ வேல்யூ காட்டுது. நான் வந்து இதில் பத்தாயிரரூபா போட்டு வச்சுருந்தேன். அதில் ஒரு சில ட்ரேட் எடுத்ததில் ப்ராஃபிட் வந்தது, அதையும் நான் காட்டுறேன். ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஆப் யூஸ் பண்ணுறனால ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு டென் கே மட்டும் அப்படி தான் போட்டிருந்தேன். இப்போது பார்த்தீங்க அப்படின்னா சார்ஜஸ் எல்லாம் போக twelve point nine eight thousand கிட்டே இருக்குது இந்தியன் ருபி படி. இங்கே கீழே யூஎஸ் கம்பெனியில் லிஸ்ட்டாக இருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, மெகா கேப்பு, லார்ஜ் கேப்பு அப்படின்னு. நீங்கள் எல்லாத்தையும் சர்ச் பண்ணி பாருங்கள். வழக்கம் போல் எல்லாத்துலேயுமே டாப் லூசர்ஸு, டாப் கெய்னர்ஸ் அதுவும் போட்டிருக்காங்க. இந்தியன் டைம் படி யூஎஸ் மார்க்கெட் வந்து அரௌண்டு செவன் பிஎம் நைட்டு வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் பை ஆர்டர், செல் ஆர்டர் வந்து அந்த டைமில் இருந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நான் என்ன ஸ்டாக் வாங்கினேன் அப்படின்னு என் போர்ட்ஃபோலியோவில் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், சிவிஆர் எனர்ஜி அப்புறம் ஸ்டார் பல்க் அப்படின்னு இருக்குது. இதோட சார்ட்டை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சார்ட் பார்க்குறதுக்கு எப்போயுமே நம்ம ட்ரேடிங் வியூ தான் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா அதில் தான் எல்லோரும் யூஸ் பண்ணுறாங்க, அதுதான் ஸ்டாண்டர்டாக இருக்கும். நீங்களும் அதே யூஸ் பண்ணுங்கள். நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜி பேட்டர்ன் எல்லாமே ஒரே தான், மார்க்கெட் மட்டும்தான் வேறு. நீங்கள் என்ட்ரி எடுக்கிறது, எக்ஸிட் பண்ணுறது எல்லாமே நீங்கள் இந்தியன் மார்க்கெட்டில் பண்ணுற மாதிரியே நீங்கள் பண்ணலாம். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார் பல்க் அப்படின்னு நான் சர்ச் பண்ணுறேன். மேலே நாஸ்டாக்னு வருது, அதுதான் நம்மளுடைய ஸ்டாக்கு. நான் இந்த ஸ்டாக்கை வந்து ஃபியூ வீக்ஸாக ஹோல்ட் பண்ணியிருந்தேன். வழக்கம் போல் இதுவும் ஒரு பிரேக் அவுட் ஸ்விங் ட்ரேடு தான். ஆக்சுவலி இப்போ கூட ஒரு டார்கெட் ஹிட்டாக இருக்குது, ப்ரீவியஸ் ஹையே நாங்கள் செல் பண்ணிடலான்னு பார்க்குறேன். அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட்டு ஹை வரைக்கும் நான் ஹோல்டு பண்ணுவேன். நான் இப்போ அந்த ட்ரெண்ட் லைனை வரைஞ்சி காட்டுறேன் பாருங்கள். வீக்லி டைம் ஃப்ரேம் வந்து போட்டுக்கிறேன், ஏன்னா இன்னும் கொஞ்சம் சார்ட்ஸ் வந்து கிளியராக இருக்கும். இது ஒரு பர்ஃபெக்டான புக்கில் இருக்க மாதிரி ஒரு பேட்டர்னான்னு பார்த்தா அப்படிலாம் இருக்காது. ஒரு சில நேரம் ட்ரெண்ட் லைனை வந்து இந்த ப்ரைஸ் பிரேக் பண்ணியிருக்கும் பாருங்கள். பட் ஒன்ஸ் மார்க்கெட்டோட சைக்காலஜி புரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் என்ட்ரி எடுக்கலாமா வேணாமா அப்படின்றத நீங்கள் டிசைட் பண்ணிடுவீங்க. இந்த சிவிஆர் எனர்ஜிஸ் ஸ்டாக்கும் இப்படி தான், இதே மாதிரி தான் பேட்டர்ன் ஃபார்மாக இருந்தது. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ப்ரீவியஸ் ஹையை வந்து நான் டார்கெட்டாக வச்சுருந்தேன். சார்ட் நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், ஒரு ஒரு ப்ரீவியஸ் ஹைலையும் ப்ரைஸ் வந்து லைட்டாக ரிஜெக்ட் ஆகிருக்கு பாருங்கள். அதே மாதிரி லெஃப்ட்டில் ட்ரெண்ட் லைன் ஒரு இடத்துல எண்டாயிருக்கு, அதை வந்து நான் என்னோடய ஃபர்ஸ்ட் டார்கெட்டாக வச்சுருந்தேன். செகண்ட் டார்கெட்டை வந்து செகண்ட் பீக்காக வச்சுருந்தேன். இதே மாதிரியே மார்க்கெட்டோட ட்ரெண்டை ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்க, கேண்டில் ஸ்டிக்ஸ்லாம் ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா எந்த மார்க்கெட்டில் வேணாலும் நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். நான் என்னோடய பிஎன்எல் வந்து காட்டுறேன், இது வரைக்கும் எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்கேன் அப்படின்றத.
மந்த்லின்னு இருக்குது, அதை வந்து நான் இயர்லிக்கு மாற்றிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஃபோர்டீன் டாலர்ஸ் கிட்ட ப்ராஃபிட் பண்ணியிருக்கேன். கேபிட்டல் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். இதே கேபிட்டல் இன்க்ரீஸ் பண்ணோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நிறையா ப்ராஃபிட் வந்துருக்கும். ரிட்டர்ன் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நல்ல ரிட்டர்ன் தான். ஒரு ஒரு ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணதும் அபவ் எயிட் பர்சன்ட் தான் ரிட்டர்ன் எடுத்திருக்கேன் நான். என்னோடய ரியலைஸ்ட் ப்ராஃபிட்டையும் அன்ரியலைஸ்டு ப்ராஃபிட்டையும் நான் மொத்தமாக கேல்குலேட் பண்ணி இது வரைக்கும் எவ்வளோ ப்ராஃபிட் அப்படின்னு காமிக்கிறேன் இந்தியன் ருப்பி படி. இதில் ப்ரோக்கரேஜ் சார்ஜு, அப்புறம் டேக்ஸு அப்படி இப்படின்னு கொஞ்சம் பிடிப்பாங்க. டோட்டலாக பார்த்தோம் அப்படின்னா தேர்ட்டி சிக்ஸ் டாலர்ஸ் கிட்ட ஏர்ன் பண்ணியிருக்கு. பார்த்தோன்னா த்ரீ தௌசண்ட் ருபீஸ் கிட்ட இந்தியன் ருப்பி படி வருது. டென் தௌசண்ட் ருபீஸ் போட்டுட்டு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் எடுக்கிறது வந்து almost like thirty percent return short டைமில். இது வந்து ரொம்ப சூப்பரான ரிட்டர்னு. இதுதான் கைஸ் இந்தியன் மார்க்கெட்டுக்கும் யூஎஸ் மார்க்கெட்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. யூஎஸ் மார்க்கெட் வந்து கொஞ்சம் பொதுவாகவே ரொம்ப வாலட்டைலாக இருக்கும். ஓகே கைஸ், இதோட பார்ட் டூ வீடியோவில் வந்து நான் இந்த ஸ்டாக்கை செல் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டாக் எப்படி செலக்ட் பண்ணுறேன், ஆர்டர் எப்படி ப்ளேஸ் பண்ணுறேன் அப்படின்றத காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.